இந்த தானியான்ற பெண் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, ஐஐஎம்ல படிக்கிறாங்க. அந்த ஐஐஎம்ல ரிசர்ச் ஒன்று சப்மிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வேரபிள் டெக்னாலஜிஸ், வேரபிள் டெக்னாலஜிஸ்னால் இப்போ நம்ம உடலில் அணிந்து கொள்ளக்கூடிய மாதிரி உள்ள டெக்னாலஜிஸ் அப்படிங்கிறத, அதாவது ப்ளூடூத்லேருந்து இந்த ஸ்மார்ட் கிளாஸஸ்லாம் வருதுல்ல, இது மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்ம கலெக்டிவாக ஒரு ரிசர்ச் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி பண்ணியிருக்காங்க. அதன் ஒரு பகுதியாக சைனா போவோம், சைனாவில் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்றதுக்காக போயிருக்காங்க. இவங்க சைனாவுக்கு போனது வந்து ஷாங்காய் போன்ற, ஹாங்காங் ஷாங்காய் போன்ற பெரிய நகரம்லாம் இல்லை, ஷாந்தோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நகரமாக. அவங்க சின்ன நகரம்னு சொல்கிறது வந்து, அதாவது நீங்கள் நம்ம தமிழ்நாட்டில் எந்த உதாரணத்தை சொல்கிறதுன்னு தெரியல. அவங்க சொல்கிறது வந்து டெல்லி, மும்பை, கல்கத்தா போன்ற பெரிய நகரங்களில் அதுக்கும் அடுத்த டயர் 2, டயர் 3ன்னு சொல்லக்கூடிய சிட்டி அப்படின்ற, அவங்க டயர் 3ன்னு தான் சொல்கிறாங்க சைனாவில் அப்படின்னு சொல்கிறாங்க. போய் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்க, சைனாக்காரங்க வேணா இதை டயர் 3 சிட்டின்னு சொல்கிறாங்க, இது ஆக்சுவலாக பார்த்தா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய டயர் 1 சிட்டியை விட ரொம்ப அட்வான்ஸாக இருக்குது அப்படின்றாங்க. எப்படி அவங்க வந்து இது சின்ன நகரங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் நமக்கு போய் பார்த்தா அது வந்து பாம்பே டெல்லியை விட ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது அந்த சிட்டி.